ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதய நலனையின் வில லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதய நலனையின் அதிகபட்ச வில ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதய நலனையின் வில ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதய நலனை வாங்கலாம் இல்ல அன்பு சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய செய்தி குறிப்பை நாம் எல்லாரும் பார்த்தோம் குறிப்பாக டாஸ்மார்க் நிறுவனம் அதற்கு சாராயம் கொடுக்கக்கூடிய சாராய ஆலைகள் பாட்டிலிங் நிறுவனம் எல்லாம் இணைந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செய்திருக்கின்றார்கள் அந்த பணம் எல்லாம் அரசியல் லாபத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போயிருப்பதை நம்ம படிக்கிறோம் பார்க்குறோம் கேட்டோம் அன்பு சொந்தங்களே நாம் கடந்த பத்து நாட்களாகவே திமுக எதற்காக பல பிரச்சனைகளை எடுத்தாங்க இன்னைக்கு எதற்காக ரூபாய் நோட்டு பிரச்சனை எடுத்தாங்க எல்லாமே தெள்ளத் தெளிவாக தெரியும் இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக ஒரு டெல்லியில சத்தீஸ்கர்ல நடந்த லிக்கர் ஊழலை விட சென்னை தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய டாஸ்மார்க் ஊழல் மிகப்பெரிய அளவு செந்தில் பாலாஜி அமைச்சர் கைது செய்யப்பட்ட பொழுது என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க நள்ளிரவுல முதலமைச்சர் நள்ளிரவுல துணை முதலமைச்சர் போய் பார்த்து கூடவே இருந்து சொகுசாக அரசு மருத்துவமனையிலிருந்து தனியார் மருத்துவமனை கூட்டிட்டு போய் சொகுசாக வைத்துக் கொள்ளணும் அதன் பிறகு அரசே போராடுறாங்க விடுவிக்கணும் அதை தாண்டியும் ஒரு ஆண்டு காலம் சிறையிலிருந்து வந்த பிறகு அமைச்சர் பதவி அப்படியே பாதுகாத்து செந்தில் பாலாஜிக்கு அப்படியே கொடுக்கிறாங்க அதிலிருந்தே நமக்கு தெரியும் இந்த சாராய துறை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம் நமக்கு தெரியும் இன்னைக்கு அந்த இடி இன்வெஸ்டிகேஷன் அவங்க ரைடுக்கு பிறகு நமக்கு தெரிய வந்திருப்பது என்னன்னா தமிழ்நாட்டில் பல இடத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க போடப்பட்ட எஃப்ஐஆர்னுடைய அடிப்படையில் இடி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க ஒரு ஒரு கோட்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் அதிகமாக பணம் வாங்கியிருக்கிறாங்க சாராய ஆலைகிட்ட இருந்து வரக்கூடிய டெண்டரை இவங்க பிக்ஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து சாராய ஆலைகிட்ட இருந்து கான்ட்ராக்ட் இவங்களே கொடுக்கறாங்க பாட்லிங் கம்பெனிகளோட சேர்ந்து போலி ரசீதிகளை போடுறாங்க இதெல்லாம் மொத்தமாக வைத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கணக்கில் வராத பணத்தை ஜென்ரேட் பண்ணி திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த பணத்தை எடுத்து அதை தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க சோ சுத்தமா சொல்ல வேண்டும் என்றால் ஏழை மக்களுடைய தாலியை பறித்து அவங்க வயிற்றுல அடிச்சு திமுகவுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு பத்து ரூபா முப்பது முப்பது ரூபா ஒரு கோட்டு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பணத்தை வாங்கித்தான் இந்த அரசு இன்னைக்கு ஸ்தம்பித்துக் கொண்டு இருக்கிறாங்க ஆட்சியில் இருக்கிறாங்க இதை தட்டி கேட்க வேண்டிய கடமை ஒரு ஒரு சாமானியனுடைய கடமை இல்லைங்களா நம்முடைய கடமை இல்லைங்களா நம்ம எல்லோரும் தட்டி கேட்கணும் நம்முடைய தமிழகத்தை பால் படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க சின்னா இருக்கிறாங்க ஒரு சாராய அமைச்சர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கூட்டுச்சதியாக வைத்து டாஸ்மாக வச்சு வரக்கூடிய பணத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதை நம்பி தான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் டாஸ்மாக் நம்பிதான் இருக்கு இதையெல்லாம் நாம் தட்டி கேட்கணும் தமிழ்நாட்டை காப்பாற்றணுங்க மதுவனுடைய கோரப்பிடியிலிருந்து காப்பாற்றணும் லஞ்சத்து பிடியிலிருந்து காப்பாற்றணும் தான் பாரதிய ஜனதா கட்சி உங்களை நாங்கள் அழைக்கிறோம் பொதுமக்களை அன்பு சொந்தங்களை சகோதர சகோதரிகளை பெரியோர்களை தாய்மார்களை வர்ற திங்கக்கிழமை மணிக்கு பதினேழாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு டாஸ்மாக தலைமை அலுவலகம் எகுமோரில் தாளமுத்து நடராஜன் ரோட்டில் இருக்கு அதை முற்றுகை செய்கிறோம் டாஸ்மார்க்க முற்றுகை செய்வது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாஸ்மாக் கடையும் முற்றுகை அரசு பதில் சொல்லணும் தப்பு செஞ்சவங்க போகணும் தமிழகத்தினுடைய சாராய் அமைச்சர் செந்தில் பாலாஜி முதல்ல பதவியிலிருந்து வெளியே வரணும் அந்த பதவியில் இருப்பதற்கு எந்த விதமான அருகதை அவருக்கு இல்லை தமிழகத்தினுடைய முதலமைச்சரே பதவி விலக வேண்டிய கேஸ் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இந்த அளவுக்கு நடந்திருக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்தி இருக்காரு பதவி விலக வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் அன்பு சொந்தங்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பங்கு வர வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கிறோம் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை நம்ம திங்கக்கிழமை முற்றுகை பண்றதிலிருந்து தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து தமிழக மக்களை மதுவனுடைய கோரப்பிடியிலிருந்து டாஸ்மாக் ஊழல்வாதிகள் பிடியிலிருந்து சாராய் அமைச்சனுடைய பிடியிலிருந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சனுடைய பிடியிலிருந்து அறிவாலயத்தினுடைய பிடியிலிருந்து ஏழை சகோதர சகோதரிகளை வைத்தல் அடித்து தாலி அறுத்து அதை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோர முகத்தை கிழிச்சு காட்டுற வரைக்கும் நம்முடைய போராட்டம் தொடரும் அதனால் நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் எல்லாரும் பதினேழாம் தேதி இந்த போராட்டத்தில் சென்னையில் எக்மோரில் பங்கேறுங்க ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி தமிழகத்தை அந்த கோரப்பிடியிலிருந்து வெளியே கொண்டு வருவோம் நன்றி